நசியனூர் அருகே ரவுடி ஜான் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேரை போலீசார் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், நடந்தது என்ன? யார் அந்த ரவுடிகள்?
நிச்சயமாக சேலம் கிச்சிப்பாளையம் சுந்தர் நகர் பகுதியைச் சேர்ந்த சாமிதாஸ் என்பவருடைய மகன்தான் ஜான். பிரபல ரவுடியான இவர் மீது சேலம் கிச்சிப்பாளையம் உள்ளிட்ட காவல் நிலையங்கள்ல வந்து ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. குறிப்பாக கொலை மற்றும் பல்வேறு கொலை முயற்சி வழக்குகளில் தொடர்புடைய ஜான் பிரபல ரவுடிகள் இருவரை கொலை செய்த வழக்கிலும் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக கிச்சிபாளையம் காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு தனது மனைவியுடன் அவர் திருப்பூர் நோக்கி சென்றபோதுதான் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் ஈரோடு அருகே இருக்கக்கூடிய நசியனூர் என்ற இடத்தில் ஜான் வந்து கொண்டிருந்த போது சேலத்தில் இருந்து அவர் காரை பின்தொடர்ந்து இரண்டு கார்களில் வந்த கும்பல் அவரை வழிமறித்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கின்றது. அவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்ற செல்ல முயன்றிருக்கிறது. உடனடியாக இது தொடர்பாக அங்கிருந்த மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சித்தோடு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். வந்து அங்கிருந்து தப்பிச் செல்ல சென்ற அந்த ரவுடி கும்பலை பின்தொடர்ந்து துரத்தி சென்றிருக்கிறார்கள். ரவுடிகள் நசியனூர் அருகே ஜானை கொலை செய்துவிட்டு சேலம் நோக்கி இரண்டு கார்களிலும் தப்பிச் சென்ற போது பச்சைப்பாளி என்ற இடத்தில் போலீசார் அவர்களை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சித்தோடு காவல் ஆய்வாளர் ரவி மற்றும் தலைமையிலான போலீசார் தான் அந்த சுற்றி வளைத்த போது அந்த ரவுடிகள் போலீசாரை நோக்கி ஆயுதங்களால் தாக்கி இருக்கிறார்கள். இதில் இன்ஸ்பெக்டர் ரவிக்கு கையிலும் அதே மற்றும் மற்றொரு காவலர் லோகநாதன் என்பவருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள். இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் மூன்று குற்றவாளிகள் சதீஷ், சரவணன் மற்றும் பூபாலன் ஆகிய மூன்று பேருக்கும் காலில் துப்பாக்கி குண்டு குண்டு பாய்ந்துள்ளது. துப்பாக்கி குண்டு பாய்ந்ததில் அவர்கள் மூன்று பேரும் சுருண்டு விழுந்திருக்கிறார்கள். அவர்களை போலீசார் கைது செய்து பிடித்திருக்கிறார்கள். அதே போன்று தப்பிச் செல்ல முயன்ற மற்றொரு குற்றவாளி கார்த்திகேயன் என்பவரும் பிடிபட்டிருக்கிறார். ஆக மொத்தம் துப்பாக்கி குண்டு பாய்ந்த மூன்று பேரும் மற்றொருவர் லேசான காயத்துடன் என நான்கு குற்றவாளிகளும் தற்பொழுது பிடிபட்டிருக்கிறார்கள். மற்றொரு காரில் வந்த ஒரு நான்கு பேர் தப்பி ஓடிவிட்டனர். காயமடைந்த துப்பாக்கி குண்டு சூட்டில் காயமடைந்திருக்கக்கூடிய குற்றவாளிகள் மற்றும் காயமடைந்த போலீசார் அனைவருமே தற்பொழுது பெருந்துறை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காவலர் மற்றும் ஆய்வாளருக்கு கையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இருவருக்கும் இங்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. துப்பாக்கி குண்டு பாய்ந்து அடிபட்டிருக்கக்கூடிய இந்த ரவுடிகள் மற்றும் காயமடைந்திருக்கக்கூடிய கார்த்திகேயன் என்ற மற்றொரு நபர் உள்ளிட்ட நான்கு குற்றவாளிகளுக்கும் இதே மருத்துவமனையில் தற்பொழுது இந்த சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த ஜான், கொலை செய்யப்பட்ட ஜானினுடைய உடலும் தற்பொழுது ஈரோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஈரோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக தற்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் தற்பொழுது நேரில் வந்து காயமடைந்த ஆய்வாளர் மற்றும் காவலரை பார்வையிட்டு அவர்களுடைய நலம் விசாரித்து அவர் அந்த விசாரணை என்பதை தற்பொழுது நடத்தி வருகின்றார். காயமடைந்திருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடு நடத்தி காயமடைந்திருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள் நான்கு பேரையும் இன்னும் சற்று நேரத்தில் இங்கிருந்து கோவைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்ல பட இருக்கிறார்கள். கோவை சரக டிஐஜியும் தற்பொழுது இந்த விசாரணைக்காக நேரில் வர இருக்கின்றார். ஒரு சினிமாவை மிஞ்சக்கூடிய வகையில் ஒரு பரபரப்பான இந்த காட்சிகள் வந்து அரங்கேறி இருக்கின்றன. ரவுடியை பின்தொடர்ந்து வந்த இரண்டு கார்களில் வந்த கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கக்கூடிய அடுத்த சில நிமிடங்களிலேயே அந்த சம்பவ இடத்திற்கு வந்திருந்த போலீசார் அந்த குற்றவாளிகளை துரத்தி சென்றதும் துரத்தி சென்று சேசிங் செய்து அவர்களையும் மடக்கி பிடித்தது. அவர்கள் திருப்பி தாக்குதல் நடத்திய போது இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தி மூன்று பேர் துப்பாக்கிச் சூடு காயத்துடனும் மற்றொருவர் லேசான காயத்துடனும் என நான்கு குற்றவாளிகளும் திரைப்படத்தை மிஞ்சக்கூடிய வகையில் அந்த சேசிங் செய்து பிடித்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. முதல் கட்ட விசாரணையில் பிடிபட்டிருக்கக்கூடிய இந்த குற்றவாளிகள் நான்கு பேருமே சேலத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அவர்கள் ஏற்கனவே ஜானால் படுகொலை செய்யப்பட்ட அந்த ரவுடி கும்பலை சேர்ந்தவர்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து தொடர்ச்சியாக தற்பொழுது போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஒரு பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்டதும் அதில் தொடர்புடைய நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தி பிடிபட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவமும் ஈரோட்டில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.